ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி tailoring கிளாஸில் வந்து டே டூ பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வேஷ்டி எடுத்து அதில் வந்து hemming running stitch தான் போட போகிறோம். ஏன் இந்த hemming running stitch போட போகிறோம்னா, நம்ம blouse க்கு chuditharக்குலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இந்த ஸ்டிச்சை. Running stitch வந்து இந்த பேபி பட்டு பாவாடை இதுக்கெலாம் யூஸ் ஆகும். ஸோ வந்து நம்ம பேக் ஸ்டிச்லாம் கூட சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம நீங்கள் மோஸ்ட்லி நீங்கள் tailoring கிளாஸ் போயிருந்தீங்கன்னா தெரியும். பட் அந்த அந்த அளவுக்குலாம் நம்ம ஒன்றும் கற்றுக்க தேவையில்ல. சிம்பிள் stitch ஒரு டூ stitch கற்றுக்கிட்டாவே போதும். நம்ம வந்து இது வந்து ரொம்ப யூஸ் ஆகும் இந்த ரெண்டு stitch தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நீங்கள் எப்போ எந்த மெட்டீரியல் எது தைக்க போகிறீங்கனாலும் ஒரு வந்து சும்மா ஒரு ரஃப்பாக எழுதி வச்சுக்கோங்க. அது எப்போவுமே உங்களுக்கு யூஸ் ஆகும். ரேஷன் வேஷ்டியில் வந்து லென்த்து டென் இன்ச்சு, பிரெத்து நீளம் அகலம் டென் இன்ச்சு வந்து எடுத்துக்கிட்டு ஸ்கொயர் பீஸாக வெட்டிட்டு அதை வந்து அதில் தான் நம்ம stitch பண்ண போகிறோம். இன்ச் டேப்பில் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒன் இன்ச் டூ இன்ச் இருக்குது இல்லைங்களா, இதில் நடுவு சென்டரில் இருக்க பாருங்கள் ஒரு கோடு. இது வந்து ஆஃப் இன்ச் கணக்கு, ஒன்றரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சுன்ற மாரி. உங்ககிட்ட இன்ச் டேப் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து ஸ்கேலில் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர் கூட எடுத்துக்கலாம். அதுவும் உங்களுக்கு வந்து இதுக்கும் டென் இன்ச்சுக்கும் கரெக்டாக இருக்கும். இதுமாரி ஒரு நல்ல வேஷ்டி துணி எடுத்துக்கிறேன் நான். இதில் வந்து டென் இன்ச் மார்க் பண்ணி நம்ம வந்து வெட்டிக்கலாம். பாருங்கள், டுவெண்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர் பின்னாடி இருக்குது இன்ச்சு டேப்பில் பின்னாடி இருக்கிறது வந்து சென்டிமீட்டருங்க, முன்னாடி இருக்கிறது இன்ச்சு. கரெக்டாக டென்னுக்கு பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் நம்பர் இருக்கும். அதனால் உங்கள்கிட்ட ஸ்கேல் இருந்தாலும் நீங்கள் வந்து அதில் வெட்டிக்கோங்க பொறுமையாக. ஆனால் நீங்கள் ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க, இதெல்லாம் கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த இன்ச் டேப்பு அப்புறம் சீம் ரிப்பர் இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. நான் tailoring டூல்ஸில் போடும் போது கண்டிப்பாக நான் போடுறேன். இதுமாரி நம்ம வந்து டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். அதை வந்து அதாவது கால் கால் இன்ச்சாக மொத்தமாக அரை இன்ச்சாக இருக்கணும் ஃபோல்டிங்கில். ஒரு இன்ச்சு ஒரு மடிப்பு மடித்து இன்னொரு இன்ச்சும் இன்னொரு மடிப்பு மடித்து போட்டுக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு நம்ம ஓரங்களில் வந்து hemming போட போகிறோம். அதுக்கு வந்து நூலுக்கு வந்து த்ரெட்டு ஒரு முடி போட்டு இந்த நூலை வந்து இப்படி மடக்குனிங்கனாவே அழகாக முடி போட்டுடலாம். போட்டுட்டு நீங்கள் வந்து hemming போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக முடிக்கும் போது ஒரு ஊசி வந்து லைட்டாக தாங்க குத்தி விடணும். அதில் வந்து மெலிசாக தான் தெரியணும், சின்ன சின்னதாக தெரியணும். பின்னாடி பக்கம் தான் அந்த மாதிரி நல்லா ஒரு த்ரெட் தெரியணும். ரெண்டு மூணு சுற்று நல்லா சுற்றிட்டு நீங்கள் வந்து இழுத்தீங்கன்னாவே நல்லா நாட் டைட்டாக உட்காந்துரும். அதோட பிரியவே பிரியாதுங்க. இப்படி தான் வந்து ஃபினிஷிங்கில் முடிச்சுக்கணும். இந்த hemming stitch எங்கெல்லாம் யூஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா ப்ளவுஸுக்கெலாம் யூஸ் ஆகும். பின்னாடி நெக்குக்கு வந்து இப்போல்லாம் யாரும் hemming பண்ணுறதில்ல, machine லேயே அடிச்சிடுறாங்க. ஆனால் hemming பண்ணி போட்டிங்கன்னா அதுவே செம இதுவாக லுக்காக இருக்குங்க. hemming மெலிஸ் மெலிசாக இருக்கு பாருங்க, இதுமாரி தான் தெரியும். சேம் கலர் நூல் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த கோடு கூட தெரியாது, சூப்பராக இருக்கும். இந்த running stitch எது எதுக்கு யூஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா, பேபி பட்டு பாவாடை தைக்கிறோம் இல்லைங்களா, அங்கே வந்து ப்ளீட்ஸ் வைப்போம். நம்ம ப்ளீட்ஸில் வந்து நம்ம அப்படியே நம்ம மடக்கி மடக்கி நம்ம machine இல் அடித்தோன்னா அது ஒழுங்காக வராது.
ஸோ அந்த டைமில் வந்து நம்ம வந்து இந்த running stitch ஐ வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் machine இல் அடிச்சுட்டு அதை வந்து ஈஸியாக வந்து பிரிச்சுக்கலாங்க.
அதுக்காக தான் இந்த stitch use பண்ணுறோம். ஸோ மெயினாக வந்து running ஸ்டிச்சும் ஹெம்மிங்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே போதும் tailoringல. இந்த பேக் stitch, அப்புறம் ஸ்டெம் stitch. நான் கூட tailoring கிளாஸ் போனேங்க. அங்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்லாம் வந்து ஸ்டெம் stitch எல்லா ஸ்டிச்சும் போட வச்சுட்டு தான் அப்புறம் machine வந்து எப்படி செட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் நியூஸ் பேப்பர் எப்படி போடணும், அந்த முன்னாடி போகணும் அப்படின்ற மெத்தட் சொல்லி கொடுத்தாங்க பெடல் பண்ணும்போது. கடைசியாக வந்து எல்லாமே முடிச்சுட்டு கொஞ்சம் மறந்தும் ஆச்சு, மறுபடியும் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது அப்படியே சக்ஸஸாக போகும்னு நான் நினைக்கிறேங்க. நீங்களும் அதேமாதிரி நினச்சி நீங்களும் எதனா இதுன்னு இல்லைங்க, tailoringனு இல்லை, எது நீங்கள் எடுத்தாலும் அது நீங்கள் வந்து ஃபுல் கான்ஃபிடென்ஸோடு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். இப்போ hemming வந்து நீங்கள் போட போட நல்லாவே வரும். ஃபஸ்ட்லாம் கொஞ்சம் பெருசாக வர மாதிரி இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, சின்ன ட்ரிக் தான். மெலிசாக வந்து குத்தணும். ஊசி வந்து மெலிசாக தெரியணும், ரொம்ப பெருசாக தெரியக்கூடாது. பெருசாக தெரிஞ்சாவே பின்னாடி வந்து பெரிய நூலாக வந்துடும். அவ்வளோதாங்க ட்ரிக்கு. இதை பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மெலிசாக வந்திருக்குன்ட்டு எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ வந்து hemming ஃபோர் சைடும் போட்டாச்சு. இப்போ நடுவில் வந்து ஒரு கோடு போட்டுக்கணும். பென்சிலில் கோடு போட்டு அது மேலேயே running stitch வந்து போட போகிறேன். பேக் சைடு தாங்க ஃபஸ்ட்டு குத்தி எடுக்கணும். உள்ளே வந்தால் வந்து அந்த நாட் இருக்கு இல்லைங்களா, அது போகணும். மேலே இருந்தால் அது அசிங்கமாக இருக்கும். அப்புறம் வந்து குத்திட்டு ஒரு கால் சென்டிமீட்டர் கேப்பில் வந்து ஒரு stitch போடணும். மறுபடியும் உள்ளே குத்தி வெளியே எடுக்கணும். கொஞ்சம் கேப் தெரிஞ்சு திருப்பி வந்து ஒரு running stitch, இது பேர் தான் running ஸ்டிச்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம இப்போ குட்டி குட்டியாக போடுறோம், கால் கால் இன்ச்சு சைஸில். நீங்கள் வந்து ஃப்ராக்லாம் போடும்போது கொஞ்சம் பெருசாகவே போடுவீங்க. இதோடு இந்த விலாக் முடியுது. இந்த விலாக் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கிளாஸில் வந்து machine பற்றி பார்க்கலாம். பாய் பாய்.